நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற தலைப்பு வந்து பறையிசை. பறையிசை நாலடியார் காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு? இப்போ நாலடியார்ன்றது பொது பார்வையாளர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னா, தமிழ் படிச்சவங்களுக்கு தெரியும். தமிழ் படிச்சவங்க இதை பார்க்காதீங்க. இது என்ன மாதிரி தமிழ் அடிப்படை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற மக்களுக்கு போய் சேரட்டும். ஒன்றும் இல்லை, நாலடியார்ன்றது ஒரு புக்கு பேர். நமக்கு தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்கல்ல, ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டியுடைய வாழ்க்கை முறை, சாவில் அவங்க அழுது இருக்கிறாங்க, அதில் சந்தேகமே கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒப்பாரிலாம் நடந்திருக்கு. அழுதாங்க, ஓன்னு அழுதாங்க, அலறி இருக்கிறாங்க, அந்த கூட்டமே அலறி இருக்குது. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா, கணம் கொண்டு சுற்றத்தார் கல் என்று அலற, கூட்டமா சொந்தக்காரங்களாம் ஓன்னு அழுகுறாங்க. மனம் கொண்டு இங்கு நம்ம கல்யாணம் பண்ணின்னு இந்த வாழ்க்கை இருக்குது இருக்குது இருக்குதுன்னு நினைக்கிறியே நினைக்கிறீங்களே, உங்க எதிரிலே ஒரு ஆள் இறந்துட்டான் பாருங்க. இந்த வாழ்க்கை இல்லை இல்லை இல்லை. இந்த யதார்த்த தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த பாடலின் பொருள். சாவு வீட்டில் அந்த பிணத்தை புதைக்கும் பொழுது, நல்லா கேட்கணும், எரிக்கத்தில் புதைக்கும் பொழுது, நாலடியாரில் அந்த காலகட்டத்தில் புதைக்கிற வழக்கம் இருந்திருக்கு. மூணு முறை அடிச்சு தான் முடிப்பாங்க. பறை இசை கலைஞர்களுக்கு நான் சொல்றதுக்கு புரியும். அதாவது டனடனடன் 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 அப்படின்னு மூணு முறை அடிச்சு முடிப்பாங்க. அந்த கலைஞர்களுக்கு அந்த மூணு முறை ஏன்னு எல்லாரையும் நான் சொல்ல வரல, ஏன்னு தெரியாது. ஒரு சில கலைஞர்களுக்கு வழி வழியா தெரியும். அப்போ இந்த நாலடியார் தத்துவ பாடல் தான் அந்த இசையின் அர்த்தம். மிக அற்புதம்ல பாருங்களேன். இந்த தமிழன் எல்லாத்துக்கும் பாட்டுக்குது, சாவுக்கு கூட இருக்குது. சாவு மோளத்துல கூட அவனுடைய பிலாசபி இருக்கு. இந்த ஒரு சின்ன செய்தியை சொல்லிட்டு நம்ம நிறுத்திக்கலாம். அப்போ இதுக்கப்புறம் எங்கேயாவது சாவு மோளம் நம்ம எங்கேயாவது போற வழியில கேட்டோம்னா, அந்த கலைஞர்கள் அந்த இசையை இசைத்து முடிக்கும் பொழுது மூன்று முறை அடித்து முடிப்பார்கள். அதை நம்ம மறக்கக்கூடாது. அதுக்கான காரணம் இந்த வாழ்க்கை இல்லை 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 என்பது நாலடியார் பாடலின் பொருள். நன்றி, வணக்கம்.